நம்ம நடிகை nayanthara ஐயா திரைப்படம் மூலம் தான் தமிழ் சினிமாவில் நடிக்க தொடங்கினாங்க. இவங்களுடைய சொந்த மாநிலம் கேரளா. அங்கே டிவியில் தொகுப்பாளராக கூட வேலை செய்திருக்கிறார். ஒரு புத்தகத்தில் இவரின் புகைப்படத்தை பார்த்து ஐயா படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு. அதன் பிறகுதான் அவங்க சென்னைக்கு வந்திருக்காங்க. அதன் பின் சந்திரமுகி படத்தில் ரஜினிக்கு ஜோடியா நடிச்சாங்க. சில வருடங்கள் அவருக்கு சரியான வாய்ப்பும் கிடைக்காமலே போனது. அதோடு குண்டான தோற்றத்திலும் இவர் இருந்தார். ஒரு கட்டத்தில் எடையை குறைத்து சிக்கன மாறிட்டார். பில்லா படத்தில் பிகினி உடையில் கவர்ச்சி காட்டி அதிர வைத்தார் நம்ம நடிகை nayanthara. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நம்பர் 1 இடத்தையும் பிடித்தார். லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தையும் பெற்றார். விஜய், ajith, சூர்யா, விக்ரம் என முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். அதன் பிறகு தனுஷின் தயாரிப்பில் உருவான நானும் ரவுடிதான் படத்தில் நடித்த பொழுது அந்த படத்தின் இயக்குனர் vignesh sivan ஐ இவர் காதலிக்க தொடங்கினார். சில வருடங்கள் இருவரும் காதல் ஜோடிகளாக சுற்றி வந்துவிட்டு 2 வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். அதன் பின் வாடகத்தாய் மூலம் இரட்டை குழந்தைகளுக்கும் பெற்றோராக மாறினார்கள். சினிமா தயாரிப்பது, விநியோகம் செய்வது, புது புது தொழில் முதலீடு செய்வது என பல விஷயங்களையும் செய்து வருகிறார்கள். nayantharaவுக்கு உறுதுணையாக அவரின் கணவர் vignesh sivan இருக்கிறார். சமீபத்தில் கூட nayantharaவுடன் இணைந்து தனுஷுடன் சண்டை போட்டார் vignesh sivan. ஒரு பக்கம் nayan சினிமாவில் நடிக்க விக்கியோ திரைப்படங்களை இயக்கி வருகிறார். இப்போது பிரதீப் ரங்கநாதனை வைத்து LIK என்கிற படத்தையும் இயக்கி வருகிறார். இந்த நிலையில ஊடகம் ஒன்றில் பேசிய nayanthara மனம் விட்டு பல விஷயங்களை பேசியிருந்தார். சில நேரங்களில் நாங்கள் இருவரும் ஒன்றாக இல்லாமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நான் நினைத்திருக்கிறேன். எனக்கு எப்பொழுதுமே அந்த குற்ற உணர்வு அதிகமாகவே இருக்கிறது. இந்த உறவுக்குள் அவரை இழுத்தது நான் தான். முதல் படி வைத்ததும் நான் தான். நான் இல்லை என்றால் அவருக்கு சொந்தமாக ஒரு பெயரும் இருந்திருக்கும். அதுவே அவரின் அடையாளமாகவும் இருந்திருக்கும். இயக்குனர், பாடலாசிரியர், எழுத்தாளர் என அவருக்கு கிரெடிட் கொடுத்திருப்பார்கள். அவர் மிகவும் நல்லவர், அது எனக்கு தெரியும். ஆனால் அவரை போல என்னால் நன்றாக இருக்க முடியுமா என தெரியவில்லை. ஒருவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்பும் மரியாதையும் சில சமயங்களில் அவர்கள் எதிர்கொள்ளும் வெறுப்பு காரணமாக காணாமலே போய்விடுகிறது. ஒருவர் அவருக்கு சமமாக வெற்றி பெற்றவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என எல்லோரும் நினைக்கிறார்கள். அதற்கு அவசியம் இல்லை. நாங்கள் அன்பை தேர்ந்தெடுத்தோம். என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுவது நியாயமே இல்லை என ஃபீலிங்காக nayanthara பேசியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.